Kumbakonam அருகே ஸ்ரீனிவாச நல்லூரில் சத்குரு ஓம் ஸ்ரீ சித்தர் சுவாமிகளின் பதினெட்டாம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு சாலை விருந்து நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா ஸ்ரீனிவாச நல்லூரில் சித்தர் சுவாமிகள் அவதரித்த கிராமத்தில் சித்தர் சுவாமிகள் நூற்றாண்டு நினைவு நுழைவு வாயில் ஓங்கார ஆசிரமம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சித்தர் சுவாமிகளுக்கு மத்திய அரசு நூற்றாண்டு விழா தபால் தலை வெளியிட்டு உள்ளது. நுழைவாயில் பதினெட்டாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சாலை விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஓங்கார ஆசிரம நிறுவனர் ஓங்கார நந்தா சுவாமிகள் அறிவுரையின்படி சித்தர் சுவாமிகள் நுழைவாயிலுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சாலை விருந்து தொடங்கப்பட்டது. சாலை விருந்தை மயிலாடுதுறை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் கலந்து கொண்டு சாலை விருந்து தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக சித்தர் சுவாமிகள் அதிஷ்டானத்தில் சிறப்பு அபிஷேகம், பூஜை, கங்கை நீர் அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஓங்கார ஆசிரம தலைவர் சுவாமி கோடீஸ்வரநந்தா, உலகேஸ்வரி, சர்வாத்மா நந்தா, ஸ்ரீனிவாச நல்லூர் அன்புமணி, மாரிமுத்து, மீனாட்சி, ஓங்கார ஆசிரம ஸ்ரீடர் கருணாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த சாலை விருந்து சூரிய உதயம் முதல் இரவு வரை தொடர்ந்து சாலையில் செல்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் பல்வேறு வகையான உணவுகள் வழங்கப்பட்டது. சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சாப்பிடக்கூடிய வகையில் உணவுகள் வழங்கப்பட்டது. சாலை விருந்து ஏற்பாடுகளை ஓங்கார ஆசிரம நிறுவனர் சுவாமி ஓங்கார நந்தா அறிவுரையின் பேரில் ஓங்கார ஆசிரம ஸ்ரீடர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.